ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். கொள்ளு பாசிப்பருப்பை மட்டும் வச்சு ஒரு தோசை ரெசிபி. இதுக்கு வந்து உளுந்து வெந்தயம் இது போல் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் கொள்ளு பாசிப்பருப்பு இருந்தால் போதும். இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் இல்லை, டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வளர்கிற பசங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ரெசிபி தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் கொள்ளு எடுத்துக்கோங்க. சில கொள்ளில் வந்து கல் கலந்துருக்கும், அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கொள்ளு கலர்லேயே கல்லும் கலந்துருக்கும், நமக்கு தெரியாது. கொஞ்சம் கவனமாக பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் பாசிப்பருப்புக்கு பதிலாக பச்சை பயிறு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் இப்போது ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாலஞ்சு தடவை கழுவுங்க. இதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் கொள்ளு வந்து நமக்கு நல்லா ஊறி வரும். முடிஞ்சால் எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் எடுத்து அதே சைஸில் மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழமாக ரெட் கலராக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு பல் பெரிய சைஸில் ஒரு ஆறு எடுத்திருக்கேன். இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை இப்போது மூடி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். வெங்காயமும் நல்லா சாஃப்டாக குக் ஆகி இருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தண்ணியெல்லாம் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா சூடோடு அரைக்க முடியாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. எனக்கு தண்ணி கம்மியாக இருக்குன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை வந்து தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து சட்னியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சட்னி சேர்க்கும்போது மேலே எல்லாம் தெறிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சட்னி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் வேணால் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை மறுபடியும் நம்ம குக் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி சேர்த்துட்டு குக் பண்ணுங்கள். மூடி சேர்க்காம குக் பண்ணினீங்கன்னா ஃபுல்லாக சைட்லெல்லாம் தெறிக்கும். அதனால் நல்லா மூடி சேர்த்துட்டு குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு சட்னி நல்லா கொதிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும் அப்படின்னா ஃபைனாக சாப் பண்ணி கொத்தமல்லி எல்லாம் லைட்டாக இதில் தூவி இறக்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி பரிமாறிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த பருப்பும் நல்லாவே ஊறி வந்துருச்சு. ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கொள்ளு எடுத்து நான் மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். தோலெல்லாம் இவ்வளோ அழகாக உறிஞ்சு வருது பாருங்கள். இப்போ சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் இதில் வந்து வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. மிளகா, பூண்டு, இஞ்சி அது மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் பருப்பை மட்டும் அரைச்சி தான் தோசை செய்ய போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எதுவுமே சேர்க்காம அப்படியே அரைச்சி தோசை செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவு திக்காக இருக்கிறதுனால நான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். புளிக்க வைக்காம தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் ஒரு வேளை புளிக்க வச்சா தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நாலு அல்லது அஞ்சு மணி நேரம் மட்டும் புளிக்க வைங்க. ரொம்ப புளிக்க வச்சிடாதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் வந்து நீங்கள் காஞ்ச மிளகாய் ரெண்டு பூண்டு பல் சேர்த்து அரைச்சி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம் இது மூணையும் சேர்த்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு விருப்பமோ அதை சேர்த்து நீங்கள் தோசை செஞ்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணி நான் மாவு சேர்த்து திரட்டி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன தோசையாக ஊற்றிக்கிறேன், அதாவது சாஃப்டான தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. மீடியம் அல்லது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த சைடு திருப்பி விட்டு இந்த சைடும் நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு தோசை வேகிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு நிமிஷம் ஆகும். ரொம்ப ஈஸியாக வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. நான் வெளியில் எடுத்துக்கிறேன் தோசையை. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துக்கிறேன் நான். எடுத்துட்டு மெலிசான தோசையை இப்போ அடுத்தது ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா முட்டை தோசை மாதிரி கூட ஊற்றி கொடுக்கலாம், வெங்காய தோசை மாதிரி கூட ஊற்றி கொடுக்கலாம். மெலிசாக நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே வரும். திரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் எண்ணெய் தாராளமாக சேர்க்கும்போது. பிடிக்கல அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக குக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டு இந்த சைடு குக் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு சைடு வெந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு சைடோடு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சைடு மட்டும்தான் குக் பண்ணிக்கிறேன். மேலேயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு, பயப்பட தேவையில்ல. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் கொள்ளு பாசிப்பருப்பு தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பாய்.